தொடர்ச்சியாக கதைக்கிற காணொலிகள் பொருளாதாரம் சம்பந்தமாகத்தான் இருக்குது. ஏனென்றால் இந்த பொருளாதாரம் தான் எங்களுடைய வாழ்க்கையை உலகத்தை தீர்மானிக்கிற ஒரு இடத்துல இருக்குன்றது சாதாரண மக்களுக்கும் தெரியும். இப்போ ஒரு குடும்ப பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தனிநபர் வருமானமாக இருந்தாலும் சரி, அதுதான் எங்களுடைய நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, அந்த நாட்டை தீர்மானிக்கிறது எப்படி, அந்த நாட்டு மக்களுடைய வாழ்வியல் எப்படி என்றது எல்லாத்துக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும். அதை வச்சே நாங்கள் தீர்மானித்து கொள்ளலாம். அதனால் இந்த பொருளாதாரம் பற்றிய தெளிவு எங்களுக்கு வேணும். பொருளாதாரம் இல்லாவிட்டால் நாங்கள் எல்லோருமே வீழ்ச்சி அடைந்து விடுவோம். அப்போ எப்படி எங்கள்கிட்ட இருக்கிற அந்த பொருளாதாரங்களை வளங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்க வேணும். முதலாவது நாங்கள் வந்து செலவழிக்க கூடாது. தேவையில்லாமல் எல்லாம் செலவழித்து தேவையில்லாமல் எல்லாம் காசுகளை கொண்டே வெளியில் விட்டு வேறு நாடுகளுக்கு உள்ளால கொண்டே அவைகளுக்கு அந்த காசுகளை கொடுத்து இப்படி நாங்கள் வீண் விரயம் செய்யாமலும் இருக்க வேணும். அப்போ அந்த வகையில் இந்த விஷயங்களை நான் கதைச்சு கொண்டு வரேன். தற்போது அமெரிக்காண்ட நாற்பத்தேழாவது ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் கூட இந்த ஒரு கொள்கையை தான் அவர் கடைபிடிப்பார்ன்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும். என்னத்துக்காகன்னு சொன்னால் ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. அவர் எடுக்கிற அந்த முடிவு வந்து சடுதியாக இருக்கும். இப்போ உலகத்தில் வந்து யுத்தம் என்ற ஒன்று போய் கொண்டிருந்தது. அந்த யுத்தம் வந்து ஒரு மூன்றாவது உலக மகா யுத்தமாக மாறிவிடுவோம் மாறிவிடுமோன்ற அச்சம் கூட இருந்து கொண்டு தான் இருந்தது. இப்போ இவர் ஜனாதிபதியாக வந்ததால் ஒரு ஆறுதல் ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், அவர் யுத்தம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த யுத்தத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும். யுத்தம்னா சரியான ஒரு யுத்தம் நடக்கும், அந்த இழுபறியான ஒரு தன்மை இருக்காது. இப்போ யுத்தம் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி ஐம்பது வருஷத்துக்கு யுத்தம் செய்து கொண்டிருந்து உலக மக்களுடைய வாழ்க்கையை அப்படியே நசுக்க முடியாது. யுத்தத்தை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடிச்சுட்டு அடுத்த கட்டம் போகணும். அப்போ அப்படியான முடிவுகளை அவர் எடுப்பார்ன்றது என்னுடைய ஒரு நம்பிக்கை. சமாதானம் சமாதானம் என்றால் கூட சமாதானமாக தான் செயற்படுவார் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இப்போ ராஜதந்திரங்கள்ன்றது வேறு, அது கண்ணுக்கு தெரியாமல் செய்கிற வேலைகள். ஆனால் இன்றைக்கு ராஜதந்திரங்களை கூட கண்டுபிடிக்கிற இடத்துல நிறைய மக்களும் வளர்ச்சி அடைஞ்சு தான் இருக்கணும். அதால் உலக தலைவர்களுக்கும் கொஞ்சம் சிக்கல் தான். ஏனென்றால் மக்கள் கண்டுபிடிச்சிடுவார்கள். அப்போ அதாலே அவர்களும் கொஞ்சம் விழிப்பாக இருப்பினும். அதால தான் எனக்கு ரொம்ப அவர்களை பிடிக்கும். ஏதாவது ஒரு முடிவு அவர் உடனடியாக இழுத்தடிக்காமல், இப்போ எங்களுடைய கிராமத்து பாஷையில் சொல்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இந்த நசுகாமல், சில பேர் வந்து இந்த நசுகிறன்னு சொல்லுவினம், அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் மாறி தங்களுடைய அந்த நரித்தந்திரத்தை கொண்டு போகிறோம். அப்படி இல்லாத முடிவுகள் கிடைக்கும்ன்றதால எனக்கு பிடி விருப்பம் வந்திருக்கிறார். பார்ப்போம் உலக பொருளாதாரம் எப்படி போக போகுது, எப்படி உலக உலகத்தில் சண்டை இருக்குமா, எல்லா சண்டைகள் நிறுத்தப்படுமா என்ற விடயங்களை எல்லாம் காணக்கூடியதாக இருக்கும். அப்போ எல்லாமே ஒன்று தான். சண்டை இருந்தா என்ன, சமாதானம் இருந்தா என்ன, பொருளாதாரம் எங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமென்று சொல்லி சொன்னால் எங்களை எங்களுடைய பொருளாதாரத்துக்கு நாங்கள் உழைக்கவும் வேணும். அதே நேரத்தில் எங்களுடைய பொருளாதார பொருளாதாரத்தை நாங்கள் பாதுகாக்கவும் வேணும். இன்றைக்கு நிறைய பேர் உழைச்சாலும் அந்த பொருளாதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி சொன்னால் இல்லை, அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் வெளியில் வெளியேற்றப்பட்டு கொண்டு இருக்கு. அது இப்போ எங்களை இப்போ நான் ஒரு தனிநபர்ன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய பொருளாதாரத்தை வந்து என்னுடைய குடும்பம் சார்ந்தவர்களை வச்சு வெளியாக்கள் பறிக்கிற விடயங்களை எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. அவர்கள் ஊடாக என்னுடைய பொருளாதாரத்தை பறிக்கிற முயற்சியை வந்து வெளியாக்கள் செய்யணும்.
அப்படி செய்யும்போது எங்களுக்குள்ள விரிசல்கள் வருவதோடு மட்டுமில்லாத எங்களுடைய பொருளாதாரமும் வீழ்ச்சி அடையுது. அப்போ இதில் வந்து என்ன நடக்குது, இதை வந்து சரியாக புரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ ஒரு தனிநபருடைய வருமானத்தை பறிக்கிறதால யாருக்குமே பொருளாதாரம் வளர்ச்சி அடைய போகிறது இல்லை. இப்படி சுற்றி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் புலம்பெயர் நாட்டுக்கும் தாயகத்துக்கும் இடையிலே எங்களோட பொருளாதாரம் இப்படியே சுற்றி கொண்டிருக்கு. இப்போ புலம்பெயர் நாட்டில் நிற்கிறவர்கள் வந்து உழைச்செஞ்ச சொந்தக்காரருக்கும் கொடுப்பினம். இப்போ அவ வந்து இங்கே வேலை திட்டங்களை செய்யக்குள்ளேயும் அந்த பணம் இங்கே வருது. இங்கே வந்து பல பேர் வேலைகளை செய்யணும், அதனூடாக அவர்களுக்கு பணங்கள் கிடைக்குது. பிறகு இங்கே புலம்பெயர் நாட்டில் இருந்து வந்த இந் பணத்தை இங்கே இருந்து புற திரும்ப புலம்பெயர் நாட்டுக்கு இழுக்கணும். எப்படி என்று சொல்லி சொன்னால் அவையும் வந்து இப்போ இங்கே இருக்கிறவையே வெளிநாடுகளுக்கு எடுக்கிறது, அல்லது வந்து அவர்களுடைய வியாபாரங்களை கொண்டு இங்கே செய்வதன் மூலம் இங்கே இருந்து அந்த பணத்தை உழைச்சி கொண்டு போகிறது என்ற விடயங்கள். இப்படியே இந்த பணம் வந்து இதுக்குள்ளே மாறி மாறி சுற்றுவதே தவிர வெளியில் எங்கேயும் போகல, எங்களுக்குள்ளேயே சுற்றி கொண்டு இருக்கு. ஆனால் சில நேரங்களில் வந்து இந்த தந்திரமாக பணங்களை நிறைய சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கக்கூடியவர்கள் வச்சிருப்பார்கள். அப்போ அந்த தனி நபர்கள்ட்ட, சாதாரண மனிதர்கள்ட்ட எல்லாம் குடும்ப பொருளாதாரங்கள் அடிப்படையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வாரா. இப்போ ஏற்கனவே நாங்கள் வந்து இலங்கையே வந்து ஒரு பொருளாதாரம் இல்லாத நாடு, அதில் வந்து பணக்காரர் இருப்பார்கள் என்று சொல்லி இங்கே தெரிவு செய்து அந்த அந்த வீடுகளுக்குள்ள புகுந்து விளையாடி அந்த அவையின் பொருளாதாரத்தை பறிக்கிறதுன்றது உண்மையிலேயே அது ஒரு பாவச் செயல். இப்போ நாங்கள் பைபிளை படிக்கிறோம், குர்ஆனை ப படிக்கிறோம், கீதையை படிக்கிறோம். ஆனால் அதில் இருக்கிற எந்த ஒரு இது விடயங்களையும் நாங்கள் கடைபிடிக்காம தான் பல குற்றங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த பொருளாதாரம் அங்கேருந்து இங்கே பறிபட வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து கொண்டிருக்கு, அப்புறம் இங்கேருந்து அங்கே போய் கொண்டிருக்கு. இதை நீங்கள் வடிவாக கண்டுபிடிங்க, அது இல்லையா ஓமோன்னு சொல்லி நிச்சயமாக அப்படித்தான் அது போய்கொண்டிருக்கு. இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே வருது. அப்புறம் இன்னொரு விடயம் உண்டு. என்னுடைய ஒரு நாள் கதை கேட்கல சொன்னார், இந்த வட்டிக்கு காசு கொடுத்து வச்சிருக்கிற ஆட்கள்கிட்ட வட்டிக்கு உழைச்ச ஆட்கள்கிட்ட பறிக்கிறதுல தப்பு இல்லையேன்னு சொல்லி. அது வந்து அது ஒரு தவறான முடிவு. வட்டிக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னால் பேங்கில் வச்சிருக்கிறது கூட வட்டிக்கு கொடுத்தேன்னு தான் அவன் கணிக்கணும். பேங்கில் வைக்கிறது வந்து பாதுகாப்புக்காக. ஆனால் அங்கே சின்ன ஒரு வட்டி ஒன்று கிடைக்கும். பெருந்தொகையான பணம் இருக்கைக்குள்ள கொஞ்சம் வட்டியை வைக்கி கிடைக்குது தான், இல்லையண்டு இல்லை. அப்போ அது பேங்கில் இருந்து கிடைச்ச வட்டி என்றால் அதற்குரிய வரியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பேங்கில் இருந்து இவ்வளவு வட்டி எடுத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு இவ்வளவு காசு இருக்குது, எங்களுக்கு இவ்வளவு வரி தருவணும் என்று எடுக்கலாம். ஆனால் நீங்கள் பறிக்கிறதுன்றது வந்து வட்டிக்கு கொடுத்தவர்களுக்கும், இப்போ அறா வட்டி, கந்து வட்டி அல்லது இந்த மீட்டர் வட்டிக்கு கொடுக்குறவர்கள் மாதிரி அவர்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போடும். இதை இந்த பறிக்கிறோம், வட்டிக்கு கொடுத்தவர்கள்ட்ட காசை பறித்து நாங்கள் இன்னொரு ஏழை மக்களுக்கு கொடுக்குறோம்னு நினைச்சு கொண்டு செய்கின்ற அந்த எம்ஜிஆர் ஆக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு ஒரு எம்ஜிஆர் தான் எனக்கு இந்த கதை சொன்னவர், வட்டிக்கு கொடுத்த ஆக்கள்கிட்ட பறிக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்லி. அப்போ நீங்கள் எம்ஜிஆர்களாக இருந்தால் இதையும் புரிஞ்சு கொள்ள வேணும். அவைண்ட காசை முழுக்க நீங்கள் பறித்து போட்டு விட்டுட்டீங்களென்றால் அவைகள் போடுற அந்த மன வருத்தங்கள், அந்த அழுத்தங்கள், அந்த தாக்கங்கள், உளவியல் தாக்கங்கள் எல்லாம் வந்து அதுவும் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக நாங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு உறுதுணையாக இருக்காது. எங்களுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு உறுதுணையாக இருக்காது. அவைகிட்ட வந்து இப்போ ஒரு வயோதிபர்கிட்ட ஒரு காசு பெருந்தொகையாக இருக்குது, அவர் செலவழிக்காமல் பேங்கில் விட்டுட்டு செத்துட்டாருன்னு சொல்லி சொன்னால் அந்த காசை எடுக்க ஒரு தரும் இல்லைன்னு சொன்னால் அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அப்படித்தான் இருக்குமே ஒழிய அவைய வாழ்கிற நாளில் அவைய நோகடித்து நீங்கள் அந்த பணத்தை பிடுங்கணுமன்றது எந்த வகையில் நியாயம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ இப்படியான பல விடயங்களை நான் தொடர்ச்சியாக கதைப்பேன். ஏனென்றால் எங்களை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறது பொருளாதாரம் தான். இந்த பொருளாதாரம் இல்லாத காலத்தில் எங்களுடைய தற்சார்பு வாழ்க்கையை இழந்து நாங்கள் வன்னியில் போய் காசுன்று ஒன்று இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். எங்களோட அந்த உழைப்பு வந்து சாதாரணமாக வந்தது இல்லை. எங்களோட முயற்சி வந்து யாரும் எங்களுக்கு அதிகாரம் போட்டு தந்ததில்லை. உடலையும் மூளையையும் வருத்தி தான் அது செயற்படுத்தப்பட்டது. அதை நீங்கள் சாதாரணமாக அழிச்சிட்டு போகலாம்ன்றது சாதாரண ஒரு விடயம் இல்லை. இப்போ இங்கே எப்படி அழிய அழியுதோ அதே போல் வெளியிலேயும் நீங்கள் நிற்கிற நாடுகள் இல்லை நீங்கள் போகிற வீடுகளில் கூட அது அழியும். அது எப்படின்றதை நீங்கள் வடிவாக யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு வந்து கொரோனா வந்தது, உலகம் முழுக்க கொரோனா வந்தது. இன்றைக்கு பொருளாதாரம்ன்றது அமெரிக்கா ஜனாதிபதியை வந்து தான் பொருளாதாரத்தை வளர்க்க போகிறேன், அமெரிக்காவும் ஒரு வளர்ச்சி அடைந்து வர நாடுதான் என்று சொல்கிற அளவுக்கு தான் பொருளாதாரம்ன்றது இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பொருளாதாரம் வேணும், ஏதாவது வேணும் என்று சொன்னால் கதைச்சு வேண்டுங்கோ, இருக்கிற வேட்டை கதைச்சு வேண்டுங்கோ. ஆனால் அவைய விழுத்தி போட்டு எடுப்போம்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்களும் விழுகிறது தான் முடிவாக இருக்கும் என்பதுதான் இன்றைக்கு இந்த காணொலியில் நான் சொல்ல வந்த விடயம். இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கோ. அத்தோடு என்னுடைய காணொலிகளை பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பதோடு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.